நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
எந்தெந்த கிழமைகளில் எந்தெந்த கோயிலுக்கு சென்றால் நன்மைகள் கிடைக்கும் தெரியுமா? ஞாயிறு என்பது சூரியனின் பெயர்களில் ஒன்று. எனவே ஞாயிற்றுக்கிழமை கதிரவனுக்குரிய நாளாக கருதப்படுகிறது. திங்கள் என்பது நிலாவின் பெயர்களில் ஒன்று. திங்கட்கிழமை நிலாவுக்குரிய நாள். இப்படியாக மற்ற நாட்கள் செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி எனும் ஐந்தும் கதிரவனை சுற்றி வரும் கோள் மீன்களுக்கு உரிய நாளாக அமைந்துள்ளன. ஞாயிற்றுக்கிழமை சூரியன், திங்கட்கிழமை சந்திரன், செவ்வாய்க்கிழமை செவ்வாய், புதன்கிழமை புதன், வியாழக்கிழமை வியாழன், வெள்ளிக்கிழமை வெள்ளி, சனிக்கிழமை சனி. ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு கிரகத்தின் அதிர்வுகளை அடிப்படையாக கொண்டது. பொதுவாகவே இதனை அடிப்படையாக வைத்துத்தான் நம் முன்னோர்கள் குறிப்பிட்ட கிழமைகளில் குறிப்பிட்ட கோயில்களுக்கு சென்று வருவதால் அந்த கிரகத்தின் தாக்கத்திலிருந்து விடுபடலாம் என்று பல்வேறு ஜோதிட கிரந்தங்களில் தெரிவித்துள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியனின் அதிர்வலைகள் அதிகமாக இருப்பதால் அந்த நாளில் கும்பகோணம் அருகில் உள்ள சூரியனார் கோயில் சென்று வழிபாடு செய்து வந்தால் ஜாதகத்தில் சூரியனால் ஏற்படக்கூடிய கிரகதோஷங்கள் நீங்கும் என்பது நம் முன்னோர்களின் நம்பிக்கை. திங்கட்கிழமை. திங்கட்கிழமைகளில் சந்திரனின் அதிர்வலைகள் அதிகமாக இருப்பதால் அந்த நாட்களில் திருப்பதி அல்லது திங்களூர் சென்று வழிபாடு செய்து வந்தால் ஜாதகத்தில் சந்திரனால் ஏற்படக்கூடிய கிரகதோஷங்கள் நீங்கும். செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாயின் அதிர்வலைகள் அதிகமாக இருப்பதால் அந்த நாட்களில் வைத்தீஸ்வரன் கோயில் சென்று வழிபாடு செய்து வந்தால் ஜாதகத்தில் செவ்வாய் கிரகத்தால் ஏற்படக்கூடிய தீமைகள் நீங்கும். புதன்கிழமை. புதன்கிழமைகளில் புதன் கிரகத்தின் அதிர்வலைகள் அதிகமாக இருப்பதால் அந்த கிழமையில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்து வந்தால் ஜாதகத்தில் புதன் கிரகத்தால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் நீங்கும். வியாழக்கிழமை. வியாழக்கிழமைகளில் வியாழன் கிரகத்தின் அதிர்வலைகள் அதிகமாக இருப்பதால் அந்த கிழமையில் திருச்செந்தூர் முருகன் கோயில் சென்று வழிபாடு செய்து வந்தால் ஜாதகத்தில் குருவினால் ஏற்படக்கூடிய கிரகதோஷங்கள் நீங்கும். வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிரனின் அதிர்வலைகள் அதிகமாக இருப்பதால் அந்த நாளில் ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை வழிபாடு செய்து வர ஜாதகத்தில் சுக்கிரனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும். சனிக்கிழமை. சனிக்கிழமைகளில் சனி கிரகத்தின் அதிர்வலைகள் அதிகமாக இருப்பதால் அந்த நாளில் திருநள்ளார் கோயில் சென்று வழிபாடு செய்து வர ஜாதகத்தில் சனி கிரகத்தால் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் விலகும்.
மேலும் இதுபோன்ற நிகழ்வுகளுக்கு இணைந்திருங்கள் Britain Tamil Bhakthi.